பச்சரிசி வேண்டாம், ஆவியில் வேக வைக்க வேண்டாம். விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு அரை கப் கடலை மாவு எடுத்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி கலந்துட்டு இது மாதிரி விஸ்கு வச்சு ஒரு 10-15 நிமிஷம் கை எடுக்காமல் அடிச்சிங்கன்னா இந்த மாவு தண்ணியில் மிதந்து வரும். அது வரைக்கும் அடித்து எடுத்துக்கலாம். ஆயில் சூடானதும் கரண்டி வச்சு இந்த மாவை ஊற்றி ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இதை ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அரைக்கிறப்போ கொரகொரப்பாக வரும், ரொம்ப நைஸாக வராது, இந்த அளவுக்கு தான் வரும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பேன் வச்சுட்டு 3/4 கப் நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 3/4 கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த சுகர் சிரப் கொஞ்சம் திக்கானதும் 2 ஏலக்காவை தட்டி சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறதையும் சேர்த்து இந்த சுகர் சிரப்பெல்லாம் இதை அப்சர்வ் பண்ணி இந்த மாதிரி நல்லா திக்காகிற வரைக்கும் கிளறி விட்டு ஒரு ஸ்பூன் நெய்யில் தேவையான நட்ஸும் 2 ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டு இதோட கொட்டி கலந்து விட்டு மோதக அச்சில், அதான் கொழுக்கட்டை அச்சில் இதை ஃபில் பண்ணிடலாம். அந்த அச்சில் கொஞ்சம் நெய் தடவிட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தி ஃபில் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா விநாயகருக்கு பிடிச்ச மாதிரி கொழுக்கட்டை, அதாவது மோதகம் ரெடி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு விநாயகரை மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களையும் சேர்த்து அசத்திடுங்க. Thanks for வாட்சிங்.